என்னுடைய குடும்பத்தை மார்க்க ரீதியாக நான் பயனுள்ளவனாக இருக்கிறதுனா எப்படி? இப்போ உலக ரீதியா நம்ம செஞ்சிருவோம், அவங்களுக்கு தேவை என்னவோ அதை நம்ம கொடுத்துருவோம். அதை என்னுடைய உழைப்பால் கொடுப்பேன், பொருளாதாரத்தால் கொடுப்பேன், மற்ற எப்படியெல்லாம் தர முடியுமோ அப்படியெல்லாம் கொடுத்துருவேன். அதோடு சேர்த்து என்ன செய்யணும் அப்படின்னா, அவர்களை நரகத்திலிருந்து காப்பாற்றுவதற்கான என்ன வழி இருக்கோ அதை நம்ம செய்யணும். அவங்களுக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கணும். நம் மூலமாக அவர்கள் மார்க்கத்தை அறிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கான ஒரு சூழலை உருவாக்கணும். அதுதான் என்னுடைய குடும்பம் என்னிடத்திலிருந்து பயனடையக்கூடிய மிக முக்கியமான விஷயம். என் குடும்பம் என்கிட்ட என்ன பயனடையுது? உலகத்தை மட்டுமே பயனடையுதுன்னு அதுல என்ன இருக்கு? உண்பதிலும் உடுத்துவதிலும் மற்ற மற்ற விஷயங்கள்ல மட்டுமே பயனளிக்குது, பயன்பெறுது அப்படிங்கிற அது பெரிய விஷயம். அதை எல்லாரும் செய்யறான். அல்லாஹ்வை ஏத்துக்கிட்டவனு செய்யறான், ஏத்துக்காதவனு செய்யறான், எல்லாமே செஞ்சுறான். நான் ஒரு முஸ்லீம், அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். என் மூலமாக என்னுடைய குடும்பம் எப்படி பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், என் குடும்பத்திற்கு தேவையானதை நான் செய்வது போல நாளை மறுமை நாளில் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வழியும் நான் ஏற்படுத்தணும். அதற்கு நான் பயனுள்ளவனாக இருக்க.